தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கோத்தகிரி, கோத்தகிரியில் இருக்கிறோம். கோத்தகிரியில் இது ஒரு டீ எஸ்டேட். பாருங்களேன், எவ்வளோ சுற்றி எவ்வளோ அழகான பச்சை பசேல்னு அந்த இயற்கை எவ்வளவு அழகு, எவ்வளவு அற்புதமாக அந்த டீ தோட்டம். அந்த டீ தோட்டத்தில் ஒரு அம்மா வந்து டீ பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இங்கே டீ பறிக்கிறாங்க பாருங்க. இந்த டீ எஸ்டேட்ல எவ்வளோ அழகா இவங்க அந்த நேர்த்தி, இந்த டீ பறிக்க, அந்த டீ இலையை பறிக்கிறது. அவங்க நடைய பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வேகமாக நடந்து அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. சுற்றி பாருங்க இந்த டீ எஸ்டேட்டு. அவங்க கிட்ட நம்ம கேட்போம், நீங்க எத்தனை வருஷமா டீ பறிக்கிறீங்க? நீங்க எத்தனை வருஷமா நீங்க டீ பறிக்கிறீங்க?
నాకు முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா படிக்கிறேன்.
யோசிச்சு பாருங்க, முப்பத்தஞ்சு வருஷமா அவங்க இந்த இது வேலையில இருக்காங்களாம். முப்பத்தஞ்சு வருஷம்னு சொல்லும்போது யோசிச்சு பாருங்க எவ்வளவு அழகா அவங்க இன்னைக்கும் பாருங்க எனர்ஜியா இருக்காங்க, நல்ல சந்தோஷமா இருக்காங்க. பார்க்கவே எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஸ்பீட் பாருங்க, அவங்க பண்றது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. கோத்தகிரி எவ்வளவு அழகான ஒரு இடம். இங்க பாருங்க, நமக்கு தரேன்றாங்க. இது நம்ம வரும்போது வாங்கிட்டு வரேன் நானு. அம்மா ரொம்ப நன்றி. இயற்கையான இடங்களுக்கு நிறைய போங்க. இந்த மாதிரி இயற்கையில் நமக்கு மனம் சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.